தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள். நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு. கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு.
அருமையாக இருந்தது.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து
இந்த பாடல் பாடும்போது உங்களுக்கு யார் இப்போ ஞாபகம் வந்தாங்க ஐயா? ஏன் ரொம்ப ரசிச்சு அவ்வளோ
இதெல்லாம்
தட்டி தட்டி சிற்பிகள்
அழகாக பாடினீங்க ஐயா.
சந்தேகமே இல்லை. நான் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஒரு love song பாடும்பொழுது என் மனைவியை நினச்சி தான் பாடுவேன்.
செய்த உருவமடா அவள் தளதளவென்று.
mgr வந்து சரோஜாதேவியை ஏமாற்றுவார்.
ஓஹோ,
ஆமாம், அதாவது ஒரு கிழவன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அவளை கிண்டல் பண்ணுவார்.
நேற்றொரு
ஓகே.
ஒரு கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துலேயே வேஷத்தை கழிச்சிட்டு வந்து பாடுவார்.
தோற்றம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது.
ஆஹா ஐயா, நீங்கள் இந்த பாட்டை ரொம்ப விரும்பி பாடினீங்க, அதை ரொம்ப உணர்ந்து பாடினீங்க. ஏன் இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
தொடங்கிய பாதையில்
ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா?
தொடர்ந்து
ஆமாம், ஏன்னா நான் நிறைய கட்சியில்
அப்போ இதோட அனுபவங்கள்.
வராமல்
பாடி நல்லா கிளப்ஸ் வாங்கியிருக்கேன்.
ம் ம்.
தூரத்தில் நின்று பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடி செல்லும் காற்றையும் கேட்டேன். பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடி செல்லும் காற்றையும் கேட்டேன். அலையும் நெஞ்சை அவரிடம் சொன்னேன், அழைத்து வந்தார் என்னிடம் உன்னை.
திருமகள் டிவி பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
திருமகள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ நம்ம தொகுப்பில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்து பாடல்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ஏற்கனவே வந்து நம்ம tms சவுந்தரராஜன் ஐயா வழியில் பாடுற SN துரை ஐயா அவர்களுடைய பாடல்களை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. கேட்டு நிறைய பேர் வந்து மகிழ்ந்து நீங்கள் நிறைய கமெண்ட்ஸும் போட்டிருக்கீங்க. ஸோ அந்த தொடர்ச்சியாக நம்ம மீண்டும் அவரை சந்தித்து இன்னும் கேட்காத நிறைய பாடல்களை வந்து நம்ம கேட்டு மகிழ போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படிங்க ஐயா இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. திருமகள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம், நன்றி. சொல்லுங்கம்மா, நீங்கள் மறுபடியும் வந்து சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
கண்டிப்பாங்க ஐயா. மீண்டும் உங்களை சந்திச்சு இப்போ இந்த காணொலி மூலயமா பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா.
சந்தோஷமா?
ஸோ நம்ம போன தொகுப்பில் வந்து நம்ம நிறைய பாடல்களை நம்ம வந்து கேட்டு ரசித்தோம். நான் ரசித்தது மட்டும் இல்லாமல் மக்களும் நிறையா ரசித்தாங்க. ஸோ இன்னும் நம்ம நிறைய பாடல்கள் வந்து கேட்க முடியல, ஏன்னா அப்போ நேரம் ரொம்ப கம்மியாக இருந்தனால. ஸோ மறுபடியும் இப்போ இது இன்னொரு இதுவாக நம்ம பார்க்க போகிறோம்.
கட்டாயமா.
ஸோ இது வந்து நம்ம அதே மாதிரி லாஸ்ட் டைம் எப்படியோ இதே மாதிரி ஆரம்பிக்கும் போதே ஒரு ஜாலியான ஒரு பாடலோடய ஆரம்பிக்கலாங்க ஐயா. அது காதல் பாட்டு. அதே மாதிரி
ஓ, வெரி குட்.
மறுபடியும் அதே மாதிரி காதல் பாட்டோடய வந்து அப்போ அந்த காலத்தில் நம்ம mgr சிவாஜி கணேசன் சார் அவங்களுடைய சாயலில் நீங்கள் எப்படிங்க ஐயா, என்ன பாட்டு அந்த அந்த கட்டி தங்கம் அந்த மாதிரி பாட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஓகே ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி mgr பாடிய ஒரு காதல் பாட்டு அப்படின்னா.
அந்த
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள். தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள். நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு. கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தங்கரதம் போல் வருகிறாள், அல்லி தண்டுகள் போலே வளைகிறாள். தங்கரதம் போல் வருகிறாள், அல்லி தண்டுகள் போலே வளைகிறாள். குங்குமப்பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள். குங்குமப்பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள். காலையில் மலரும் தாமரை பூ, அந்த கருக்களில் மலரும் மல்லிகை பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்றும் மணக்கும் முல்லை பூ. இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்றும் மணக்கும் முல்லை பூ. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா.
அருமையா இருந்தது. இந்த பாடல் பாடும்போது உங்களுக்கு யாரு இப்போ ஞாபகம் வந்தாங்க ஐயா?
ஏன் ரொம்ப ரசிச்சு அவ்வளோ அழகா பாடுனீங்க ஐயா.
இதெல்லாம் சந்தேகமே இல்லை. நான் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஒரு love song பாடும்பொழுது என் மனைவியை நினச்சி தான் பாடுவேன். வேறு யாரும் நினச்சி பாட மாட்டேன்.
சூப்பருங்க ஐயா. சூப்பர் சூப்பருங்க ஐயா.
சொல்கிறது
இந்த பாடலோடைய அனுபவங்கள் இப்போ நிறைய மேடைகளில் நீங்கள் இந்த பாடலெல்லாம் பாடிருப்பீங்க இல்லையா?
நிச்சயமா.
ஸோ அப்போ அந்த அனுபவங்கள்லாம் எப்படிங்க ஐயா? அப்படியே மக்களுக்கு கொஞ்சம்.
அதாவது மேக்சிமம் இந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து கல்யாண கச்சேரியில் தான் பாடுவேன்.
ஆ ஆ
அதே மாதிரி பொண்ணு அழைச்சிட்டு வருவாங்கள்ல, அந்த சமயத்தில் வந்து இந்த பாட்டு மாப்பிள்ளை பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அருமையான பாட்டுன்னு சொல்லி பாடுவேன்.
ஆமாம். ஓ ஆ ஆ ஆ.
ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி பாட்டெலாம் கல்யாண கச்சேரியில் பாடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இது பாடும்போது எந்த யாராவது இந்த லேடிஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம்
சும்மா அதெல்லாம் இல்லாமல அதெல்லாம் ஜாலியாக வருவாங்க, கை கொடுப்பாங்க, விசில் அடிப்பாங்க, ரசிப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சூப்பர். ஆ
அந்த அனுபவமே தனிமா.
தனி.
Super super.
எத்தனை பாடல்கள் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாட்டெல்லாம் வந்து.
ஆமாம், அந்த சந்தோஷம் இருக்கே, சான்ஸே கிடையாது.
ஓகேங்க ஐயா. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம காதல் பாட்டில் ஆரம்பித்தோம். அடுத்து வேற எந்த பாடல்களில் பாடலாம்?
அதே தான் கொஞ்ச நேரத்துக்கு காதல் பாட்டே பாடலாம். ஏன்னா முதல்ல கேட்டீங்க நீங்கள் இந்த பாட்டை ஜாலியாக யார் நினச்சி பாடிங்க அப்படி இப்படி சொன்னீங்க இல்லையா?
Super super. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நார்மலாக நான் வந்து என்னுடைய ஒய்ஃபை நினச்சி தான் பாடுவேன்.
ஓகே.
சினிமாவிலேயே mgr காதல் பாட்டுகள்லாம் எப்படி பாடினார், ஸோ அதனால் அந்த மாதிரி பாட்டுங்களே பாடுவோம்.
ஆமாம். ம்.
படகோட்டிங்கிற படத்தில் mgr ஒரு பாட்டு பாடுவார், சரோஜாதேவி பார்த்து அந்த பாட்டு பாடுறேங்க.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ சரி சரி.
நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. பவளக்கொடியேவா சிந்தாமணியேவா மணிமேகலையேவா
மங்கம்மாவே வா, நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி.
ஆஹா ஆஹா, lyrics உம் சூப்பராக இருக்குங்க ஐயா. எப்பவும் போல தான் உங்கள் வாய்ஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
Thank you.
And இந்த பாடல் எப்படிங்க ஐயா? இந்த பாடலோட ஏதாவது இந்த பாடல் பாடும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அனுபவங்கள் இருந்தது?
இல்லை, இந்த பாட்டில் mgr வந்து சரோஜாதேவியை ஏமாற்றுவார்.
ஆ. ஓஹோ.
ஆமாம், அதாவது ஒரு கிழவன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அவளை கிண்டல் பண்ணுவார்.
ஆ. ஓகே.
ஒரு கொஞ்சம் ஒரு 5 வருஷத்துலேயே வேஷத்தை கழிச்சிட்டு வந்து பாடுவார்.
ஓஹோ.
ஸோ இது வந்து காதலியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் ஏமாற்றி அப்படி பாடுற பாட்டு நல்லாயிருக்கும்.
ஆ. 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 ஆ.
அதனால் இது வந்து அதோட கல்யாண கச்சேரியில் இந்த பாட்டு நான் பாடும்போது எல்லோரும் ரசிப்பாங்க.
ஆ. ஆ.
அதே மாதிரி எவ்வளவோ சொத்து சுகம் இருந்தாலும்
ம்.
என்னைய நீ விரும்பினியே, விரும்பி கல்யாணம் பண்ணிட்டியே அப்படிங்கிறதுக்காக மனைவியை வந்து பாராட்டி பாடக்கூடிய ஒரு பாட்டு.
ம், ம். ம், ம். Okay, okay.
ஆமாம், அந்த பாட்டு பாடுறேன் கேளுங்க.
ஆஹஹா. ஆ, ஆ, ஆ. ஐயா, உங்களுடைய அந்த முதல் பாடலே வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அண்ட் எப்பவும் போல தான் மாஸ் பண்ணிட்டீங்க ஃபர்ஸ்ட்டு பாட்டில். ஐயா, நீங்கள் அது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, நீங்கள் வந்து அந்த இப்போ நிறைய பேர் வீட்டிலே வந்து அந்த ஒரு பாட்டு song பாடும்போது தான் அதில் வந்து ஹம் எடுத்து பாடுவாங்க. நீங்கள் அப்படியே அப்படியே அழகாக அதை எடுக்கிறீங்களே, அதாவது அந்த எந்த விதமான ஒரு ஸ்ருதி அந்த இதுவே இல்லாமல் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க ஐயா? அதோடைய அந்த சீக்ரெட் மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
கரெக்டு, கேட்குது கரெக்டு. இந்த பாட்டுக்கு எல்லாருமே நிறைய தடவை பாடிட்டேன் கச்சேரியில்.
ஆ.
ஸோ எனக்கு ஒவ்வொரு பாட்டுமே அதனுடைய ஸ்டைலு என்ன ஸ்கேலில் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, மனப்பாடம்.
அப்பா. ஆ, ஆ, ஆ.
அதனால் இந்த பாட்டா இப்படி தான் இந்த பாட்டு, ஏன்னா எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன் இல்லையா.
ஆ, ஆ, ஆ.
அதனால் எனக்கு அந்த பாட்டுக்கு சுதி கொடுத்தா தான் பாடணுங்கிறது இல்லை. அந்த பாட்டு சொன்னோடனே எனக்கு மைண்டில் அப்படியே சுதி வந்துடும்,
ஆ, வேற லெவல் ஐயா, சீரியஸாக. ஆனால் இப்போ கூட அதே இந்த ஜென்ரேஷனில் வந்து அந்த ஒரு ஹம் எடுத்தாதான், அந்த ஸ்ருதி இருந்துச்சுன்னா தான் ஹம் எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் இவ்வளோ அழகாக வந்து அந்த பாட்டு சொன்ன உடனே உங்களுக்கு அது வரதுங்கிறதுலாம் சீரியஸாக சூப்பர் ஐயா, சூப்பருங்க ஐயா.
மைண்டில் இருக்குல்ல, வந்துடும்.
பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே.
ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலய மணியில் இன்னிசை நீயே. ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலய மணியில் இன்னிசை நீயே. தாய்மை எனக்கே தந்தவள் நீயே, தங்க கோபுரம் போல வந்தாயே. புதிய உலகம் புதிய பாசம் புதிய தீபம் கொண்டு வந்தாயே. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடி செல்லும் காற்றையும் கேட்டேன். பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடி செல்லும் காற்றையும் கேட்டேன். அலையும் நெஞ்சை அவரிடம் சொன்னேன், அழைத்து வந்தார் என்னிடம் உன்னை. இந்த மனமும் இந்த உறவும் என்றும் வேண்டும் என்னுயிரே. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என்னுயிரே.
ஆஹா! ஐயா நீங்க இந்த பாட்டு ரொம்ப விரும்பி பாடுனீங்க. அத ரொம்ப உணர்ந்து பாடுனீங்க. ஏன் இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், ஏன்னா நிறைய கட்சியில் பாடி நல்லா கிளப்ஸ் வாங்கியிருக்கேன்.
அப்ப இதோட அனுபவங்கள். ம், ம். ஓ! அப்படி அதான் நீங்க பாடும்போதே அந்த நல்லா உணர்ந்து அதெல்லாம் அது பண்ணி.
நம்ம ஏன்னா
ம்.
காதலர்கள் வந்து கணவன் மனைவி ஆகும்போது
ஓ!
அதை சொல்லணும்ல, நீ எவ்வளோ நீ விரும்பின, என்னை கல்யாணம் பண்ண, நான் உன்னை கல்யாணம் பண்ணேங்கிறது இதெல்லாம் அந்த பாட்டிலேயே சொல்லிடலாம்.
ஆமாமா. கண்டிப்பா. ஓ! ஆமாங்க ஐயா.
அப்படி சொல்லி.
அதுக்கேத்த மாரி தான் இருக்கு வரிகளும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எவ்வளோ இது இருந்தாலும் என்னை விரும்பி கல்யாணம் பண்ணியே அப்படிங்கிற மாதிரி, நான் அப்படி ஆசைப்பட்டேன், இப்படி ஆசைப்பட்டேன், அது மாதிரியே எனக்கு கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி.
<laughs>
ஸோ அது அப்போ பாராட்டுறது, மனைவியை பாராட்டி பாடுற பாட்டு இது.
ஓ! சூப்பருங்க ஐயா. இது இது உங்களுக்கு திரை அனுபவம், இல்ல மேடை அனுபவங்கள் அந்த மாரி?
இந்த பாட்டு 2-3 கச்சேரியில் பாடி
ம்.
ரொம்ப கிளப்ஸ் வாங்கியிருக்கேன், நல்ல கிளப்ஸ் வாங்கியிருக்கேன்.
ஆ. ஆ.
அதே மாதிரி
ஆ.
நீ கேட்குறதுனால சொல்கிறேன்,
ஆ.
மனைவியை கிண்டல் பண்ணி பாடணும்ல.
ஆமா ஆமா.
முதல்ல love பண்ணும்போது அவள் போட்டிருந்தது பாவாடை தாவணி.
ஆ. <laughs>
அந்த பாவாடை தாவணி பின்னாடியே சுற்றுவான்.
ஆ.
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பாவாடை தாவணி கிடையாது,
ஆமா.
பட்டு சாரி அதெல்லாம் கட்டி பூக்கெல்லாம் வச்சு பண்ண.
ஆ.
அப்போ வந்து அவளை வர்ணித்து பாடணும், பழைய ஞாபகம்லாம், பழைய ஞாபகம் இல்லை, அதெல்லாம் சேர்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு சிவாஜி பாடியிருப்பார் நிச்சயதாம்பலம் படத்தில்.
ஆ. ஆமா. ஆ.
அந்த பாட்டை பாடுறேன்.
சரி. ஆ, சரிங்க ஐயா.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா, சொல்லென்று சொல்லாமல் சொல்வதில்லையா, இன்பம் சுவையாக சுவையாக வளர்வதில்லையா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
அப்பா! ஐயோ! சூப்பருங்கய்யா. சான்ஸே இல்ல. இது நீங்க உங்க மனைவிக்கு பாடி காமிச்சிருக்கீங்களா ஐயா?
கட்டாயம். அதாவது நான் பாடுற பாட்டு எல்லாமே நான் என் மனைவிட்ட பாடியிருக்கேன்.
ம். ஆ.
ஒரு சிரிப்பு என்னென்னா,
ஆ.
பாதி முக்கால் வாசி பாட்டு பாடும்போது தூங்கிடுவாங்க.
<laughs> ஆ.
சரி, நம்ம இந்த பாட்டு நல்லா பாடுறோம், நல்லா அனுபவித்து கேட்டுக்கிட்டு இருக்கான்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அப்படியே உருகி பாடுவேன்.
<laughs> ஆ.
பாடணும்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா குர்ருன்னு சவுண்ட் சத்தம் கேட்கும்.
<laughs>
என்னடா ஒரு சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா தூங்கிடுவான்.
<laughs> அவ்ளோ இனிமையா இருக்குங்க ஐயா உங்களோட குரல்.
ஜாலியாக இருக்கும். அது ஒரு தமாஷு.
ஆ.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.